ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் கணேஷ். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது taste with ANNACHI. இன்னைக்கு நம்ம காய்கறிகள்லாம் வச்சு ஒரு சூப்பரான sambar recipe தாங்க செய்ய போகிறோம். வழக்கமாக செய்கிற சாம்பார் மாதிரி இல்லாமல் இது நம்ம மசாலாக்கள்லாம் வறுத்து அரைச்சி ஊற்றி செய்ய போகிறோம். அரைச்சி ஊற்றினா சாம்பார், அதாவது அரைச்சி விட்ட சாம்பார்னு நம்ம சொல்லுவோம்ல, அந்த மாதிரியான ஒரு சாம்பார். டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டில் அட்டகாசமாக இருக்க போது சாதம் அப்புறம் டிஃபன் வகைராக்கள் கூட இது காம்பினேஷன் செட் ஆகும். வாங்க இந்த அரைச்சி விட்ட சாம்பாரை எப்படி செய்யலாம்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. இப்போ வீடியோக்குள்ள போகலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் இதுக்கு கத்திரிக்காய், முருங்கைக்காய், அப்புறம் கேரட், பீன்ஸ், முள்ளங்கி, உருளைக்கிழங்கு, கூடவே ஒரு சின்ன பல்லாரியை வெட்டி போட்டிருக்கேன். உங்களுக்கு என்ன பிடிக்குமோ அந்த மாதிரி காய்கறிகளை நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. நான் கிட்டத்தட்ட ஒரு முந்நூற்றம்பது கிராம் காய்கறிகளை நான் எடுத்து வச்சிருக்கேன். கூடவே மூணு தக்காளி பழத்தை தனியாக கட் பண்ணி வச்சிருக்கேன். அப்புறம் ஒரு இரநூறு கிராம் பருப்பு, அதாவது நூறு கிராம் சிறுபருப்பு, நூறு கிராம் துவரம் பருப்பு, ரெண்டையும் சேர்ந்து காயம் அப்புறம் வெள்ளைப்பூடு போட்டு தனியாக வேக வச்சிருக்கேன். நம்ம குக்கரில் வேக வைக்கல, தனியாக தான் வேக வைக்கிறேன். எங்கள் வீட்டில் எப்போவுமே வந்து குக்கரில் வேக வச்சா அந்த ரொம்ப மசிஞ்சு வர்றது பிடிக்காது. அதனால பாத்திரத்தில் வேக வைப்போம். அந்த பாத்திரத்தில் பருப்பு வே வெந்துட்டுருக்கு. இப்போ நம்ம சாம்பாரை தேவையான ஒரு மசாலா ரெடி பண்ணிடலாம். ஒரு கடாயை வச்சுட்டு கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி அதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வரமல்லி போட்டுக்கோங்க. மல்லியை நல்லா மணம் வர வரைக்கும் வதக்கி எடுக்கணும். அதுக்கு ஒன்றுலேருந்து ஒன்றரை நிமிஷம் வரைக்கும் ஆகும். மீடியம் ஃப்ளேமில் இந்த மல்லி நல்லா வறுபட்டு வந்ததுக்கப்புறம் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சீரகம், கூடவே கால் ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம், கொஞ்சமாக, அதாவது ஒரு நாலுலேருந்து அஞ்சு மிளகு மட்டும் போதும், ரொம்ப போட வேண்டாம், ஃப்ளேவர் வந்து ஓவர் ஆயிரும். கூடவே நாலு மிளகாய், உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாய் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதையும் ஒரு ஒரு நிமிஷம் வரைக்கும் நல்லா வதக்கி விடுங்க. இதுலேருந்து ஒரு வாசனை வரும் இந்த மிளகா வத்தல் மற்ற இந்த மிளகு சீரகம் மல்லியிலிருந்து. இப்போது நல்லா வறுபட்டு வந்ததுக்கப்புறம் அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு ஒரு ரெண்டுலேருந்து ரெண்டரை டேபிள் ரெண்டரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் துருவலை சேர்த்து பரட்டி விட்டுருங்க. இப்போ இதை ஆற விட்டு நல்லா அரைச்சி தண்ணி விட்டு அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ அதே கடாயில் நான் ஒரு ரெண்டுலேருந்து மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கிறேன். எண்ணெய் சூடானதும் ஒரு ஸ்பூன் கடுகு, அது பொரிஞ்சு வந்ததும் கால் ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம், இது சிவந்து வந்ததும் ரெண்டு வரமிளகா, கூடவே கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. இப்போ நான் ஒரு பத்து சின்ன வெங்காயத்தை முழுசாக உரிச்சு வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து நல்லா வதக்கிடலாம். இந்த வெங்காயம் லைட்டாக சிவந்து வந்தால் போதும், அந்த அளவுக்கு வதக்கி விட்டுக்கலாம். இந்த அளவுக்கு வதங்கி வந்ததுக்கப்புறம் நாம் இதில் நம்ம கட் பண்ணி வச்சிருக்கிற காய்கறிகளை இப்போ நம்ம சேர்த்துக்கலாம்.
நான் ஏற்கனவே உங்கள்கிட்ட சொன்ன மாதிரி கத்திரிக்காய், முருங்கைக்காய், கேரட், பீன்ஸ், அப்புறம் முள்ளங்கி, உருளைக்கிழங்கு இதெல்லாம் சேர்த்துருக்கேன். கூடவே ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன். இப்போது கொஞ்சமாக மஞ்சள் பொடி, அதாவது கால் டீஸ்பூன் மஞ்சள் பொடி, அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகா வத்தல் பொடி சேர்த்துட்டு நம்ம நல்லா கலந்து விட்டுடலாம். இந்த எண்ணெயிலே ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா கலந்து விடுங்க. இப்போது மீ ஃப்ளேமை வந்து கம்மி பண்ணிவிட்டு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு வேக விடுங்க. இந்த எண்ணெயிலேயே அந்த வே வே வேக்காட்டு தண்ணியிலேயே வேகணும். அப்போ தான் அந்த உரப்பு வந்து அந்த காய்கறியில் இறங்கும். இப்போது நல்லா ஓரளவுக்கு வறண்டு வெந்து வந்திருக்கு. இப்போது ஒரு பரட்டு பரட்டிட்டு நாம் கட் பண்ணி வச்சுருக்க தக்காளியை சேர்த்துக்கலாம். இப்போது இந்த தக்காளியோட சுவை இந்த காய்கறியில் இறங்கும். நல்லா ஒரு கலர் கிளறி விடுங்க. கிளறி விட்டு இப்போவும் திரும்பவும் மூடி போட்டு விட்டுடலாம். ஒரு ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் அந்த தக்காளி லைட்டாக மசிஞ்சு வர வரைக்கும். இப்போ ஒரு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ திரும்பவும் நல்லா கலந்து விடுங்க. காய்கறிகள் அந்த தக்காளியோடு சேர்ந்து நல்லா கலந்து வந்ததுக்கப்புறம் நாம் இதில் உப்பு சேர்த்துக்கலாம். இந்த டைமில் உப்பு சேர்க்கும்போது உங்களுக்கு உப்பு நல்லா சேரும், காய்கறிகளும் நல்லா வெந்து வரும். உப்பு சேர்த்துட்டு நல்லா ஒரு முறை கலந்து விடுங்க. கலந்து விட்டுட்டு இப்போ நம்ம வறுத்து அரைச்சி வச்ச மசாலாவை சேர்க்கலாம். இந்த மல்லி, சீரகம், வெந்தயம், பூண்டு, வரமிளகா, தேங்காயெல்லாம் வச்சு அரைச்சோம்ல, வறுத்து அரைச்சோம்ல, அந்த மசாலாவை இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அந்த மிக்சி ஜாரை கழுவி அந்த தண்ணியும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா ஒரு முறை கலந்து விடுங்க. இப்போது இந்த மசாலாவிலேயே இந்த காயெல்லாம் வேகணும். ஒரு முறை கலந்து விட்டுட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. ஏன்னா அடி பிடிச்சிடக்கூடாது. தேங்காயெல்லாம் சேர்த்து அரைச்சிருக்கிறதுனால சீக்கிரமே வத்தி அடி பிடிச்சிரும். அதனால் ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு மூடி போட்டு ஒரு நாலுல இருந்து அஞ்சு நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் வேக விடுங்க. இப்போது நல்லா வெந்து வந்திருக்குங்க. ஒரு நல்ல கொதி வந்து அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிச்சு வந்து வெந்திருக்கு. இந்த டைமில் ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவு புளியை கரைச்சி வச்சுருக்கேன். அந்த புளி தண்ணியை இதில் சேர்த்துடலாம். இப்போ புளி தண்ணியோடு சேர்த்து இது கூட ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் நல்லா வெந்து வரட்டும். இப்போது நல்லா கலந்து விட்டுட்டு கொதிக்க விட்டுடலாம். இப்போ கிட்டத்தட்ட அந்த புளி தண்ணி சேர்த்ததுக்கப்புறம் ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் நல்லா கொதி வந்திருக்கு. ஹை ஃப்ளேமில் நல்ல வாசமும் இப்போவே நல்லா வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த டைமில் நாம் வேக வச்சு வச்ச பருப்பை சேர்த்துக்கலாம். பொதுவாகவே இந்த பாத்திரத்தில் நான் ஏன் பருப்பு வேக வைக்கணும்னா, மிக்ஸ் இது குக்கரில் வைக்கும்போது ஃபுல்லாக மசிஞ்சிரும், கொழ கொழன்னு மசிஞ்சிரும். எங்களுக்கு அப்படி கொழ கொழன்னு இருந்தால் பிடிக்காது. கொஞ்சமாவது அந்த சாம்பார் திப்பி திப்பியாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். சாம்பார் சேர்த்துட்டு தேவையான அளவு கன்சிஸ்டன்சியை பொறுத்து நீங்கள் தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்துட்டு நல்லா ஒரு முறை கலந்து விடுங்க. நெய் ரொம்பலாம் இன்னும் கொதிக்க வேண்டாம். பருப்பு சேர்த்ததுக்கப்புறம் லைட்டாக ஒரு கொதி வந்தால் போதுங்க. ரைட்டாக ஒரு ரெண்டு நிமிஷம் அவ்வளோதாங்க. ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் நம்மளுக்கு கிட்டத்தட்ட சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. ஒரு முறை கலந்து விட்டுருங்க.
அருமையான சாம்பாருங்க, நல்ல ஃப்ளேவரோடு இருக்குது. அந்த மனமே ஒரு ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு ஸ்மெல்லில் இருக்குது. காய்கறியெல்லாம் நல்லா வெந்து ஒன்று கூடி வந்திருக்கு. அவ்வளோதாங்க. இனி கொஞ்சம் மல்லி இலையை நம்ம தூவி பரிமாறதுக்கு ரெடி ஆயிடுச்சு. உங்களுக்கு சாம்பார், அதாவது இந்த சாம்பார் வந்து சாதத்துக்கும் செட் ஆகும், டிஃபன் வகையறாக்களுக்கும் செட் ஆகும். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பார்த்து உங்களோட கருத்துக்களை இன்பாக்ஸில் சொல்லுங்கள். நம்ம வேற ஒரு வீடியோவில் திரும்பவும் சந்திப்போம். Okay friends, bye.